அன்பார்ந்த பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த தேவர்குளம் பகுதியில் வர இருக்கிற பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கிற இந்த பாராளுமன்ற தேர்தலில் தாமரைக்கு வாக்குகளை கேட்டு அன்புக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு அண்ணன் ஜான் பாண்டியனுக்காக வாக்குகளை கேட்டு நயினார் நாகேந்திரன் இங்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் இதில் ஒரு அரசியல் வரலாறு இருக்கிறது. தயவு செய்து எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு திராவிட கட்சிகளை நம்பி நமக்கு எந்த பலனும் இல்லை. திராவிட கட்சிகள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஆண்ட கட்சியாக இருந்தாலும் எந்த விதமான பலனும் இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி பாரத நரேந்திர மோடி அவர்களை மட்டுமே நமது தமிழ்நாடு செழிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இன்றைக்கு நயினார் நாகேந்திரனும் ஜான் பாண்டியன் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் இன்றைக்கு கைகோர்த்து ஒரே மேடையில் இருக்கிறோம் என்று சொன்னால் அது எதிர்காலத்தில் இது இந்த நாள் குறிப்பிட்டு பேச வேண்டிய நாளாக அமையும். நான் அதிமுகவில் இருந்தேன், அமைச்சராக இருந்தேன், உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த பகுதி மக்களுக்கு மானூர் சங்கரன்கோயில் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தது நயினார் நாகேந்திரன், உங்கள் வீட்டு பிள்ளை நயினார் நாகேந்திரன். எழுபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு மானூர் சங்கரன்கோயில் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தோம். மேல நீலிதர் ஒன்றியத்தில் தனியாக ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடத்தி அந்த ரிவ்யூ மீட்டிங் மூலமா இந்த ஊரில் உள்ள அனைத்து கிராமத்து சாலைகளுக்கும் ரோடுகள் போடப்பட்டது, மின் விளக்குகள் போடப்பட்டது, குடிநீர் தரப்பட்டது. காரணம் உங்கள் வீட்டு பிள்ளை இந்த நயினார் நாகேந்திரன் என்பதற்காக நான் அதை செய்தேன். அது மட்டுமல்ல, இன்னைக்கு திராவிட கட்சிகளை ஏன் நம்பக்கூடாது என்று சொன்னால் ஜாதிகள் ரீதியாக இன்னைக்கு எல்லோரையும் பிரித்தாளுகிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இன்னைக்கு அண்ணன் ஜான் பாண்டியன் தென்காசியில் போட்டியிடுகிறார், நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியிலே போட்டியிடுகிறார், விருதுநகரிலே ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். ஆக தென்காசியில் போட்டியிடுகிற அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு நயினார் நாகேந்திரன் வந்து இன்னைக்கு வாக்குகளை சேகரிக்கிறேன் என்று சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதே மாதிரி திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட எனக்கு இரண்டு இடங்களில் வந்து மூன்று இடங்களில் வந்து மூன்று தினங்களாக வந்து அவர் பிரச்சாரம் செய்தார். தேனியிலே அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு நமது அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் போய் பிரச்சாரம் செய்கிறார்கள். ராம்நாட்டிலே போட்டியிடுகின்ற முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மூன்று நாட்களாகவே பிரச்சாரம் செய்கிறார். இதில் தான் ஒரு சமத்துவம் இருக்கிறது, இதில் சகோதரத்துவம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அண்ணன் ஜான் பாண்டியனை பொறுத்த மட்டிலும் என்னுடைய தந்தையார் நயினார் தேவருக்கு செல்ல பிள்ளையாக விளங்கியவர் அவர். எத்தனையோ பிரச்சனை இருந்தாலும் அண்ணன் எங்களுடைய தந்தையார் நயினார் தேவர் என்று சொன்னால் அண்ணன் கூப்பிட்ட இடத்திற்கு ஓடி வந்து நின்று ஐயா என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கக்கூடிய ஒரு தனித்துவத்தை பெற்றவர். இன்றைக்கு பாரத பிரதமர் எங்களுக்கெல்லாம் ஒன்றாக இணைத்து ஜாதிகள் இல்லை என்று சொல்லி ஒரே அணியில் இன்றைக்கு கைகோர்த்து நிற்பதற்காக இன்றைக்கு ஒரே அணியில் இன்றைக்கு கைகோர்த்து நிற்கிறோம். எதையும் தைரியமாக சொல்லக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்றவர், நம்மளோடு கைகோர்த்து நிற்பவர், நமக்காக எதிர்காலத்தில் எதையும் செய்ய, நமக்காக நம்ம மக்களுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு இடத்தில் இன்றைக்கு அண்ணன் ஜான் பாண்டியன் இருக்கிறார்கள். அவர் பக்கத்தில் நான் இருக்கிறேன். மோடி இன்றைக்கு பாரதத்தின் பிரதமராக வரப்போகிறார்.
இன்றைக்கு டைம்ஸ் now கருத்து கணிப்புகள் எல்லாம் முன்னூத்தி எண்பது இடங்களிலே தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னூத்தி எண்பது இடங்களிலே தேசிய ஜனநாயக கட்சி, அதில் பாரதிய ஜனதா கட்சி தனியாக முன்னூத்தி இருபத்தி ஏழுல இருந்து முன்னூத்தி முப்பத்தி ஏழு இடங்கள் இன்றைக்கு தனியாக பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது டைம்ஸ் now கருத்து கணிப்பு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இன்றைக்கு பதினைந்து இடங்களுக்கு மேலாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் என்ற கருத்து கணிப்பு டைம்ஸ் நவ்விலே வந்திருக்கிறது. நாளைக்கு நாங்கள் இருவரும் வெற்றி பெற்று போவோம் என்று சொன்னால் மோடி பக்கத்திலே வலது பக்கத்தில் நானும், இடது பக்கத்தில் அண்ணன் ஜான் பாண்டியனும், இன்னொரு பக்கத்தில் அண்ணன் சரத்குமார் அவர்களும் நிற்பார்கள். இதுதான் ஒரு சமத்துவ சமுதாயம். இந்த அமைப்பு இருந்தால்தான் நமது தமிழகம், குறிப்பாக தென் மாவட்டம், இனி எதிர்கால சந்ததிகள், நான் சொல்வது இன்றைக்குள்ள பிரச்சனை அல்ல, எதிர்கால சந்ததிகள் ஒரு சகோதர சமத்துவமாக விளங்க வேண்டும். அதற்காக தான் நயினார் நாகேந்திரன் இன்றைக்கு அண்ணன் ஜான் பாண்டியனோடு கைகோர்த்திருக்கிறேன் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நிறைய பேர் நான் பாரதிய ஜனதா கட்சியில் சேரும்போது கேட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க, நீங்க வந்து இருந்திருந்து பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேர்ந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க. நிறைய பேர் கிண்டலும் கேலியும் பேசினாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு ஆள் தான் அன்னைக்கு சரியான முடிவெடுத்து பாரதிய ஜனதா கட்சியில போய் சேர்ந்தீங்கன்னு சொல்றாங்க. அதனால்தான் நான் இன்னைக்கு சரியான முடிவெடுத்து அண்ணன் ஜான் பாண்டியனோடு கைகோர்த்து வந்திருக்கிறேன் என்பதை தயவு செய்து இந்த பகுதி வட்டார மக்கள் புரிந்து கொண்டு, இங்கு தாமரைக்கு தென்காசி தொகுதியில் நீங்கள் தாமரைக்கு போடுகிற வாக்கு அது திருநெல்வேலி தொகுதியில் நயினார் நாகேந்திரன் போடக்கூடிய வாக்காக நீ நினைத்து போட வேண்டும். தயவு செய்து உங்களுடைய வாக்குகளை வீணடித்து விடக்கூடாது. தயவு செய்து உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஒவ்வொருடைய பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இங்கு போடக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் அது திருநெல்வேலி தொகுதியில் நயினார் நாகேந்திரன் போடக்கூடிய வாக்கு. திருநெல்வேலி தொகுதியில் நயினார் நாகேந்திரன் போடக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் இங்கு தென்காசி தொகுதியில் அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு போடக்கூடிய வாக்காக அமையும் என்பதை நேரத்தில் தெரிந்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் யார் என்ன சொன்னாலும் தயவு செய்து அனைத்தையும் காதிலே வாங்காமல் ஒவ்வொருவரும் இன்றிலிருந்து முடிவெடுத்து நீங்கள் அனைவரும் தவறாமல் வாக்கு சாவடிக்கு போன உடனேயே தாமரை சின்னம் மட்டும்தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்க வேண்டும். தாமரை சின்னம் ஞாபகம் இருக்க வேண்டும். நயினார் நாகேந்திரன் ஞாபகம் இருக்க வேண்டும். அண்ணன் ஜான் பாண்டியன் அவருடைய ஞாபகம் இருக்க வேண்டும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த தென்காசி தொகுதியில் அதில் முதல் ஆளாக நானும் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் கரந்தோத்து வந்து நிற்போம் என்பதை நேரத்தில் உறுதி சொல்லி, திராவிட கட்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் இனி தேசியம் ஒன்றுதான் என்பதை நீங்கள் மனதிலே கொண்டு தேசியமும் தெய்வீகம் இரு கண்கள் என்று சொன்ன வழியில் நாம் அனைவரும் பயணிக்க வேண்டும். தவறாமல் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை உங்களுடைய பாதம் தொட்டு கேட்டு தாமரைக்கு வாக்களிப்பீர், தாமரைக்கு வாக்களிப்பீர். நன்றி, வணக்கம்.
சிறப்பானதொரு.